கர்த்தருக்கு பிரியமானவர்களே, நீண்ட நாட்களாய் சில காரியத்திற்காக ஜெபித்து அது எப்பொழுது நடக்கும் என்று நீங்கள் அங்கலாய்த்துக் கொண்டிருந்திருக்கலாம். அல்லது உங்களை குறித்து உங்களுடைய பெற்றோர்களோ மற்றவர்களோ ஜெபித்துக் கொண்டிருக்கலாம். அநேக காரியங்களை சிந்தித்துக் கொண்டிருக்கலாம். எப்பொழுது நான் இதை செய்ய போகிறேன், எப்படி துவங்க போகிறேன் என்று பல கேள்விகளோடு இருப்பீர்கள் என்றால் இன்றைக்கும் அதற்கான பதிலை ஆண்டவர் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறார். ஒன்று நாளாகமம் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் பதினாறாம் வசனம், நீ எழும்பி காரியத்தை நடப்பி கர்த்தர் உன்னோடே இருப்பாராக என்றான். தேவஜனமே, இந்த வார்த்தை தாவீது தன் குமாரனாகிய சாலமோனுக்கு சொல்லுகிற வார்த்தை. அதாவது தாவீதின் மேல் ஆண்டவர் கிருபை வைத்து ஆடுகளுக்கு பின்னே திரிந்து கொண்டிருந்த அவனை அழைத்து அரசனாக்கி அநேக யுத்தங்களை செய்ய வைத்தார். தேசம் அமைதலாய் இருப்பதற்கு தாவீது ஒரு காரணமாய் திகழ்ந்து கொண்டிருந்தார். அப்படி அவன் எல்லாவற்றையும் சவதரித்த பின்பு பொன் வெள்ளி எல்லாம் அவனுக்கு அதிகமாய் உண்டாயிருந்த போது அவன் தன் வீட்டில் இருக்கும் போது நினைக்கிற ஒரு காரியம், இவ்வளவு ஆசீர்வாதத்தை எனக்கு கொடுத்திருக்கிறாரே, ஆடுகளுக்கு பின்னாக வெளியிலே திரிந்து கொண்டிருந்த எனக்கு ஒரு நிலையான வீட்டை எனக்கு கர்த்தர் கொடுத்திருக்கிறாரே, அவருக்காக நான் எதையாகிலும் செய்ய வேண்டும் என்ற ஆசை தாவீதுக்குள் வந்தது. அப்பொழுது அவன் சொல்லுகிறான், நான் ஆண்டவருக்கென்று ஒரு ஆலயத்தை கட்டப் போகிறேன் என்று அவன் ஆசைப்படுகிறான். ஆனால் அப்பொழுது நாத்தான் தீர்க்கதரிசி அவரை பார்த்து சொல்லுகிற வார்த்தை, நீர் அநேக யுத்தங்களை செய்து ரத்தத்தை சிந்தினபடியினால் நீர் இதை செய்ய வேண்டாம், உம்முடைய பிள்ளையாகிய சாலமோன் அதை எனக்காக கட்டட்டும் என்று ஆண்டவர் நாத்தான் மூலமாய் சொல்லி அனுப்புகிறார். அதை கேட்டபோது ஒருவேளை தாவீது கலங்கி இருக்கக்கூடும், எனக்கு இவ்வளவு ஆசீர்வாதத்தை கொடுத்தாரே, என்னால் கட்ட முடியவில்லையே என்று அங்கலாய்த்திருக்கலாம். ஆனால் அவன் சும்மா இல்லை பாருங்கள். அவன் தன் மகன் கட்டுவதற்கு தேவையான எல்லாவற்றையும் சவதரித்து வைக்கிறான். பொன் வெள்ளி, அந்த ஆலயத்திற்கான இரும்பு, மரங்கள், கற்கள் என்று எல்லாவற்றையும் சவதரித்து வைத்துவிட்டு சாலமோனிடத்தில் போய் சொல்லுகிறான், என் மகனே, நீ ஆலயத்தை கட்ட வேண்டும் என்று. தேவ ஜனமே, இந்த வார்த்தையை படிக்கும் போது நான் இப்படியா யோசித்து பார்க்கிறேன். ஆலயத்தை கட்ட வேண்டும் என்ற ஆசை அன்றைக்கு சாலமோனுக்குள் இருந்ததா என்றால் தெரியவில்லை. ஏனென்றால் அவன் கட்ட வேண்டும் என்ற ஆசையோடு இருந்தான் என்பதாக வேதத்தில் எங்கும் போடவில்லை. ஆனால் தகப்பன் வந்து சொல்லுகிறான், நீ எழுந்து இதை செய்ய வேண்டும், நான் ஆசைப்பட்டேன், அதை என்னால் செய்ய முடியவில்லை, ஆனால் நீ செய்வதற்கான எல்லாவற்றையும் நான் சவதரித்து வைத்து விட்டேன், இப்பொழுது நீ எழும்பி காரியத்தை நடப்பி என்று அன்றைக்கு தாவீது சொல்லுகிறான். தேவ ஜனமே, கட்ட வேண்டும் செய்ய வேண்டும் என்று எந்த ஒரு நினைப்பும் இல்லாத ஒருவனை நோக்கி வந்த வார்த்தை அது, நீ எழும்பி காரியத்தை நடப்பி என்று.
அவன் அந்த வார்த்தையின்படியே, எந்த ஐடியாவும் இல்லைதான், எந்த ஒரு முன்மாதிரியும் இல்லை. ஏனென்றால் அதற்கு முன்பாக ஆலயம் என்று ஒன்று கட்டப்படவில்லை. எப்படி கட்டப்போகிறோம், இது ஒரு பெரிய பொறுப்பாச்சே என்று எதையும் அவன் யோசிக்கவில்லை. கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார், நீ எழும்பி நடப்பி என்று ஆண்டவர் சொல்லிவிட்டார், ஆகவே நான் இதை செய்வேன் என்று அதற்கு தன்னை முழுமையாய் ஒப்பு கொடுத்தான். அவன் தகப்பன் நினைத்தது போலவே அழகான தேவாலயத்தை கட்டி முடித்தான். நீங்கள் அநேக நேரத்தில் எதிர்பார்த்து ஜெபித்திருந்திருக்கலாம், இந்த காரியம் எப்பொழுது நடக்கும், ஆண்டவர் செய்ய சொன்னால் நான் செய்து விடுவேனே என்று அநேக நேரத்தில் நினைத்து நினைத்து அப்பொழுதெல்லாம் ஆண்டவர் அமைதியாக இருந்திருக்கலாம். ஆனால் இப்பொழுது நீங்கள் ஒரு காரியத்தை துவங்க வேண்டும் என்று நினைக்காமல் இருந்திருக்கலாம். இப்பொழுது நீங்கள் ஒரு காரியத்தை செய்ய வேண்டும் என்று நினைக்காமல் இருந்திருக்கலாம். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், இதுதான் நேரம், நீ எழுந்து காரியத்தை நடப்பி, நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். தேவ ஜனமே, தைரியமாய் ஆரம்பியுங்கள். சூழ்நிலையை பார்க்காதிருங்கள். மற்றவர்கள் பேசுவதை கேட்டு சோர்ந்து போகாதிருங்கள். உங்களுக்கு வாக்கு பண்ணுகிறவர் அதை நடத்தி முடிக்கிற வரைக்கும் உங்களோடு கூட இருப்பார். ஒருவேளை அன்றைக்கு சாலமோன் நினைத்திருப்பார், ஆனால் தகப்பன் எளிதாய் சொல்லிவிட்டார், இவ்வளவு பெரிய காரியத்தை நான் எப்படி செய்ய போகிறேன் என்று ஒருவேளை அவன் நினைத்திருக்கலாம். ஆனாலும் தகப்பன் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து ஆண்டவர் என்னோடு இருக்கிறேன் என்று சொல்லிவிட்டார், இந்த காரியத்தையும் செய்ய சொல்லிவிட்டார், நான் செய்வேன் என்று துணிந்து செய்தான். அழகான ஆலயத்தை கட்டி முடித்தான். நீங்களும் துணிந்து காரியத்தை நடப்பியுங்கள். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.